நண்பர்களே, அனைவருக்கும் காலை வணக்கம். நமது பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, நமது my v three ads நிறுவனத்தின் மீது மக்களுக்கு மிகுந்த கோபம் தற்போது ஏற்பட்டுள்ளது. இதற்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நண்பர்களே, சற்று நாளைக்கு முன்பு வந்து பார்த்தீங்கன்னா my we three ஆட்ஸில் எந்தவித அப்டேட்டும் வந்தாலும் நீங்கள் my V three update dot com என்ற வெப்சைட்டில் நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ளலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதற்காக ஒரு புதிய வெப்சைட்டை உருவாக்கி லான்ச் பண்ணியிருந்தாங்க. நண்பர்களே, இந்த வெப்சைட்டில் இன்று வரை வந்து பார்த்திங்கன்னா ஒரு வித அப்டேட்டும் இல்லை, ஒரு வித அப்டேட்டுமே இல்லை. ஒரு பிக்சர் இல்லை, ஒரு படம் இல்லை. அந்த ஈகல் படம் மட்டும் போட்டுட்டு இருந்துச்சு, அவ்வளோதான். மற்றபடி வந்து வேறு எதுவுமே இல்லை. அப்புறம் எதுக்கு இந்த வெப்சைட்டு? சரிங்களா? நேற்று முந்தைய நாள் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ ஒரு பரபரப்பாக இந்த கேஸ் ஹியரிங் போயிட்டு இருந்தது. செகண்டுக்கு செகண்டு மக்களிடையே மிகுந்த பதட்டத்தையும் பயத்தையும் எப்படி வந்து உருவாக்குச்சு. ஸோ அதெல்லாம் மக்களுக்கு தெரியணுமா இல்லையா? ஏன் வந்து இவங்க இவங்க அந்த வெப்சைட்டில் வந்து எந்த ஒரு விஷயத்தையும் அப்டேட் பண்ண மாட்டேன்றாங்க? என்ன காரணம்? அப்புறம் எதற்காக வந்து இந்த my V three ads update dot com அப்படின்னு எதுக்கு வைக்கிறாங்க? ஏன்னா எல்லா விஷயத்தையுமே வந்து மக்கள் வந்து எப்படி தெரிஞ்சுக்கிறாங்க? யாராவது யூடியூப்பில் சொன்னால் தான் தெரியும். யூடியூப்பில் ஒன்றுன்னா மூணாக திரித்து சொல்கிறாங்க. இப்போ மக்கள் வந்து கன்ஃபியூஸ் ஆவாங்களா ஆக மாட்டாங்களா? இது ஏன் இவங்க புரிஞ்சிக்க மாட்டேன்றாங்க? நண்பர்களே, உண்மையாக சொல்கிற பயங்கரமான கடுப்பில் இருக்கிறாங்க மக்கள்லாம் my v three ads நிறுவனத்தின் மீது. நல்ல நிறுவனம், மக்களுக்காக நிறுவனம் அப்படின்னு சொல்லி கொண்டு இருந்த நிலையில் எந்த ஒரு அப்டேட்டுமே அந்த my V three ads update dot காம்ல ஏன் வர மாட்டேங்குது? எம்டி இருந்தால் தான் அந்த அப்டேட் வரும். அதில் ஏன் மற்ற நபர்கள்லாம் இல்லையே யாரும்? ஏன் அதெல்லாம் போட மாட்டேன்றாங்க? எதற்காக போட மாட்டேன்றாங்க? ஒரு கேஸ் ஹியரிங் வருதுன்னா அதுக்கான விஷயங்களை வந்து ஷேர் பண்ணணும். நீங்கள் அன்று, அதாவது கேஸு நடக்கும்போது ஷேர் பண்ணலாம் கூட அடுத்த நாள் வந்து இது மாதிரி ஆச்சுங்க, இப்படி ஆச்சுங்க, அந்த கேஸ் இப்படி போயிட்டுருக்கு, இப்படி வந்துட்டுருக்கு, இந்த இந்த ஸ்டேஜில் இருக்குன்னு சொல்லி மக்களுக்கு வந்து தெரிவுபடுத்தணும். அப்போ தான் அந்த நிறுவனத்தின் மீது உண்மையாக வந்து மக்கள் வந்து நம்பிக்கை வைப்பாங்க. ஆல்ரெடி நம்பிட்டு தான் இருக்கிறாங்க, சரிங்களா? அப்போது இவங்க எந்த ஒரு விஷயத்தையும் வந்து மக்கள்கிட்ட சொல்லாமல் இருந்தால் என்ன விஷயம்?
சரிங்களா? நீங்களே கொஞ்சம் யோசனை பண்ணுங்க மக்களே. உண்மையாக அதால் வந்து மக்கள் வந்து மிகுந்த கோபத்தில் இருக்கிறாங்க உண்மையாக சொல்லப்போனால். ஏன்னா எவ்வளோ கிட்டத்தட்ட வந்து நம்ம ஒரு அறுபத்தஞ்சி லட்சத்துக்கு மேலே வந்து உறுப்பினர்கள் இருக்கிறோம். இதில் எவ்வளோ பேர் படித்தவங்க இருப்பாங்க, எவ்வளோ பேர் படிக்காதவர்கள் இருப்பாங்க, எவ்வளோ பேர் வயதானவர்கள் இருப்பாங்க, எவ்வளோ பேர் வந்து புரிந்து கொள்ள நிலையில் இல்லாமல் இருப்பாங்க. இவங்களுக்கெல்லாம் எப்படி தெரியுது? அப்புறம் எதுக்கு அந்த வெப்சைட் உருவ உருவாக்கியிருக்கிறாங்க சொல்லுங்க நண்பர்களே. எனக்கே எவ்வளோ தெரியுமா கோவம் வருது. ஒரு ப்ராப்பராக ஒரு விஷயம்னா வெப்சைட்டில் வந்துச்சுன்னா அவங்க அவங்க தெரிஞ்சுக்குவாங்க. ஒரு பிக்சரு, ஒரு படம், ஒரு வாய்ஸ் ரெக்கார்டு, இல்லை யாராவது அத்தாரிட்டி, யாராவது உறுப்பினர்கள் நல்லா வந்து மெச்சூராக இருக்கிற உறுப்பினர்கள், இவங்களாம் அதில் பேசலாமே, உறுப்பினர்கள்லாம் பேசலாமே. என்ன கஷ்டம் அவங்களுக்கு? ஏன் எதுக்கானா பயப்படுறீங்களா என்ன? உங்கள் மேலே கேஸ் போட்டுருவாங்க அப்படி இப்படின்னு சொல்லி. தயவுசெய்து இனிமேலாவது ஒரு சரியான ஒரு விஷயத்தை வந்து அந்த வெப்சைட்டில் சொல்லுங்கள். மக்கள் பார்த்து பயன்பெறட்டும். ஏன்னா மக்கள் ரொம்ப பயத்தில் இருக்கிறாங்க. எல்லாம் கடனை உடனே வாங்கி பணத்தை போட்டிருக்கிறாங்க. அதால் வந்து இந்த my v three ads நிறுவனத்தில் இருக்கிற உறுப்பினர்களுக்கு ஒரே ஒரு வேண்டுகோள், அதாவது உறுப்பினர்ன்றதை விட ஒரு மெச்சூரான ஒரு அத்தாரிட்டி உறுப்பினர்களுக்கு ஒரு கோரிக்கையாக வைக்கிறோம். நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம வெப்சைட்டில் வந்து போட்டுட்டு வாங்க, மக்களுக்கு நம்பிக்கை வரும். சப்போஸ் வந்து வெப்சைட்டில் ஒன்றுமே இல்லைன்னா அது வந்து வேஸ்ட் ஆகிடும். அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா எம்டி ஃபார்ம் சேனல் இருக்குது, நீங்கள் வீடியோ போடுங்க, ஒரு நம்பிக்கை தரும் வகையில் வந்து இருக்கட்டும் மக்களுக்கு. உண்மையாக சொல்கிறேன், மக்கள் ரொம்ப ஷாக் ஆகி போயிருக்கிறாங்க. சரிங்களா? ரொம்ப மக்கள் வந்து ரொம்ப ஷாக் ஆகி மக்கள் வந்து நம்ம நிறுவனத்தின் மீது பாதி நம்பிக்கை போன மாதிரியே வந்து வாழ்க்கை தொலைத்து விட்டு இருக்கிறாங்க நண்பர்களே. அதால் வந்து அத்தாரிட்டி உறுப்பினர்களுக்கு கண்டிப்பாக ஒரு வேண்டு வேண்டுகோள் வைக்கிறேன். நீங்கள் தயவுசெய்து இருக்கிற விஷயங்களை ஷேர் பண்ணுங்கள். எம்டி ஃபார்ம் சேனலை ஷேர் பண்ணுங்கள், இந்தாண்ட வெப்சைட்டில் ஷேர் பண்ணுங்கள். அதுக்காக தான் அது உருவாக்கப்பட்டது. கண்டிப்பாக நீங்கள் இதை செய்யலைன்னா மக்கள் இருக்கிற இன்னும் கொஞ்சம் மக்கள் கூட வந்து நம்பிக்கை இருந்து உண்மையாக சொல்கிற வேறு வேறு நிலைமைக்கு போயிடுவாங்க. சரிங்களா? அந்த வேறு நிலைமைக்கு போகக்கூடாது, அதாவது தப்பான ஒரு முடிவை எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, தயவுசெய்து எந்த ஒரு அப்டேட்டும் நீங்கள் வந்து எம்டி ஃபார்ம் சேனலில் வெளியிடுங்க, வெப்சைட்டில் வெளியிடுங்க. அது இப்போ பார்த்து தெரிஞ்சுக்கிட்ட மக்களுக்கு ஒரு நம்பிக்கை வரும், ஒரு தன்னம்பிக்கை.
ஒரு பயம் இல்லாமல் இருப்பாங்க, பதட்டம் இல்லாமல் இருப்பாங்க. நீங்கள் அதை முதல்ல புரிஞ்சுக்கிங்க, சரிங்களா? எனக்கு தெரிந்த எவ்வளோ பேர் வந்து இந்த விஷயத்தை வந்து கேட்டாங்க, எந்த டிவியில் என்ன வருது, எந்த நியூஸ் வருது அப்படின்னு சொல்லி ஒரே குழம்பி போயிருக்கிறாங்க அப்படின்ற மாதிரியே சொல்கிறாங்க. மக்கள் வந்து ரொம்ப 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 குழம்பி போயிருக்கிறாங்க. எனவே நீங்கள் இது மாதிரி விஷயங்களை வந்து சொல்லும் போது அவங்க ஒரு தெளிவான நிலைக்கு இருப்பாங்க. இன்னும் கூட வந்து நாட்களை கடந்து காத்து கொண்டு இருப்பாங்க நமது நிறுவனத்துக்காக. ஏன்னா உண்மையான நிறுவனம் அவங்களுக்கும் தெரியும். பட் இருந்தாலும் இது மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை செய்யாத போது நம்பிக்கை இழந்து காணப்படும். எனவே தயவுசெய்து இனிமேல் வந்து எந்த ஒரு அப்டேட்டும் வந்து பார்த்தோன்னா நமது வெப்சைட்லேயோ அல்லது நமது எம்டி ஃபார்ம் சேனல்லையோ நீ பதிவிடுங்க, தெரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா நிறைய உறுப்பினர்கள், சரிங்களா, ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லை, ஆயிரக்கணக்கில் இல்லை, லட்சக்கணக்கில் இருக்குது. எல்லாம் ஷாக் ஆகி போயிருக்கிறாங்க நண்பர்களே, உறுப்பு அத்தாரிட்டி உறுப்பினர்களே. உண்மையே சொல்கிறேன், நீங்கள் வந்து இதை செய்யுங்க. மக்கள்கிட்ட நம்ம மேலும் வந்து இந்த நிறுவனம் நல்ல வரவேற்பை பெறும் அப்படின்ற மாதிரி இந்த பதிவு மூலிமா தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா நேற்று இது பற்றிய செய்தி நமது மற்ற யூடியூப்பில் வந்துச்சு. இது வந்து உண்மையாக சொல்கிறேன், ஒரு சூப்பரான ஒரு விஷயம். இது வந்து வரவேற்கத்தகுந்த விஷயம். அவர் தான் யூடியூப் சேனலில் முதன் முதல்ல ஒருத்தர் இதை பற்றி பேசியிருந்தார். உண்மையாக சொல்கிறேன், அதுக்கப்புறம் தான் யோசனை பண்ணாங்க. நிறைய பேர் வந்து இதை பற்றி அவர் சொன்னதில் அடுத்த நாளே வந்து இன்னும் நிறைய பேர் கிளம்பிட்டாங்க. எவ்வளோ கஷ்டமாக இருக்குது எங்களுக்கு, எந்த ஒரு விஷயம் சொல்லலை அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் உறுப்பினர்கள் வந்து புலம்ப ஆரம்பிச்சிட்டாங்க, சரிங்களா? அதுக்காக தான் அந்த பதிவு. இந்த பதிவின் நோக்கம் வந்து பார்த்திங்கன்னா, நீங்கள் அன்னைக்கு அன்னைக்கு நடக்கிற அப்டேட்டுகளை ஒன்று எம்டி ஃபார்ம் சேனலில் போடுங்க, இல்லைன்னா my V three ads update dot com வெப்சைட்டில் வந்து போடுங்க. இதுதான் இந்த பதிவுடைய நோக்கம். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் நம்ம சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.